அனைவருக்கும் என் மாலை வணக்கம். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் நடக்கிற சிறுபான்மையினர் உரிமைகள் நாள் விழாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நாடு இன்று எதிர்கொண்டிருக்கும் சூழல்களெல்லாம் பார்க்குறப்போ சிறுபான்மையினர் நலனில் அக்கறையும் ஜனநாயகத்தின் மீது பற்றும் சகோதரத்துவத்தின் மீது நம்பிக்கையும் கொண்டவர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த வகையில் மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்கள் கல்வி பணியோட எல்லா மாவட்டங்களுக்கும் பயணித்து சிறுபான்மையின மக்களோட கருத்துக்களை கேட்டு அவங்க நலனுக்காக செயல்படுகிறார். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் மாண்புமிகு நாசர் அவர்களும் தன்னுடைய துறையில அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் முறையாக நடைமுறைப்படுத்துறத உறுதி செஞ்சு சிறுபான்மையின மக்களோட நலன்களையும் உரிமைகளையும் தொடர்ந்து பாதுகாக்கணும்னு வாழ்த்துகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் சிறுபான்மை சமூகத்தின் மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து பாசத்தோடு செய்வோம். அதனால தான் வரலாற்று பக்கங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் சிறுபான்மையின சமூகத்தின் காவலனா போற்றப்படுது. பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காட்டிய வழியில் சிறுபான்மையின சகோதர சகோதரிகளின் அரணா பணியாற்றி வரும். உங்க இன்னல்களை துடைக்க தோழமையோடு உடனிருக்கிறோம். இன்று கொண்டாடப்படும் இந்த சிறுபான்மையின உரிமை நாள் விழாவை இஸ்லாமிய, கிறித்துவ, சமண, பௌத்த சமயங்களைச் சேர்ந்த தலைவர்களும் தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஆங்கிலோ இந்திய மொழி சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றிருப்பது சிறப்புக்குரியது. இந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் சிறுபான்மை சமூகத்துக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களில் சிலவற்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிறுபான்மையினர் நல ஆணையம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிறுபான்மையினர் நலக்குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், ரெண்டாயிரம் ஆண்டில் உருது அகாடமி, தமிழ்நாடு வக்ஃப் வாரிய நிர்வாக செலவுக்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் நிதி, ஹஜ் மானியம் அதிகரிப்பு, நபிகள் நாயகம் பிறந்த நாள் அரசு விடுமுறை, சிறுபான்மையின மாணவியர் விமான பணிப்பெண் பயிற்சி பெற இலவச வசதி, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிறுபான்மையினர் நல இயக்ககம், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையச் சட்டம். இப்படி சிறுபான்மையின மக்களுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்சதை நாள் முழுக்க பட்டியல் போட்டுட்டே இருக்கலாம். தலைவர் கலைஞர் அமைத்து கொடுத்த பாதையில நடைபோடுகிற நம்ம திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா, இஸ்லாமிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்திய போது தமிழ்நாடு அரசே அதை வக்ஃப் வாரியம் மூலம் வழங்கும் என்ற அறிவிப்பு, முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் மாவட்டந்தோறும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினேழு மகளிருக்கு ஒன்பது கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் உதவித்தொகை. தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் மொத்தம் மூணாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு மகளிருக்கு நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி. தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தஞ்சு பழுதடைந்த தேவாலயங்களை சீரமைக்க ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மானியம். தேனி, விழுப்புரம் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் கூடுதலாக முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கங்கள் துவக்கம். கரூர், மதுரை மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கூடுதலாக கிறித்துவ மகளிர் உதவும் சங்கங்கள் துவக்கம். சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கிற சென்னை, வேலூர், விழுப்புரம், கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் புதிய பணியிடங்களுடன் மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகங்கள்னு ஏராளமான நலத்திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருது. சிறுபான்மையினரை பாதிக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு அறிவிச்சது. சிறுபான்மையினருக்கு எதிராக பேசின அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம். வழிபாட்டுத் தலங்கள் சட்டத்தை மாற்றணும் என்ற பாஜகவின் திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம்னு தொடர்ந்து சிறுபான்மை உரிமைகளை காக்க செயல்பட்டு வரோம். நாடு இன்னைக்கு இருக்கிற நிலையில சிறுபான்மை சமூகத்தின் உரிமை மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். சிறுபான்மை மக்களின் உரிமையை, வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுல தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம திராவிட மாடல் அரசு முனைப்போடு செயல்பட்டு வருது. பெரும்பான்மையை பார்த்து பயப்பட தேவையில்லாத சூழல்ல சிறுபான்மை மக்களின் வாழ்வுரிமை பாதுகாக்கப்படுறது தான் மதச்சார்பின்மை கொள்கையின் மகத்துவம். அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு. இருந்தாலும் இந்திய அளவில் நிலவக்கூடிய சூழல் நம்மளை கவலைப்பட வைக்கிறதா இருக்கு. அத்தகைய சூழலை எதிர்கொள்ள சிறுபான்மை சமூகத்தினர் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுக்கான அத்தனை ஆதரவையும் திராவிட முன்னேற்ற கழகம், நமது திராவிட மாடல் அரசும் எப்பொழுதும் நல்கும். இந்திய அரசமைப்பு சட்டம் வலியுறுத்தும் மதச்சார்பின்மை கொள்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னாலும் எந்த நிலையிலும் பாதுகாக்கும். சிறுபான்மையினருக்கு என்றென்றும் அரணாக திகழும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.